அனைவருக்கும் வணக்கம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா தன்னுடைய ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் செய்த பல பூஜைகளை நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில சிவபெருமானே தன்னுடைய வாழ்க்கை என வாழ்ந்து வரும் நம் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அந்த சிவபெருமானை தன் தலை மீது சுமந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் அற்புத காட்சிகளை தான் நாம இப்போ இந்த பதிவுல பார்க்க போறோம். ஆமாங்க, சிவபெருமானை தன் தலையில் சுமந்தபடி ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அத்துணை விதமான அபிஷேகங்களையும் பாபாமார்கள் செய்ய அதனை ஏந்தியபடி அமர்ந்திருக்கிறார். முதலில் அபிஷேகம் செய்வதற்காக சிவபெருமான் அபிஷேக பொருட்கள் என அனைத்தையும் ஊர்வலமாக எடுத்துச் செல்லும் அற்புத காட்சிகளை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சித்தரம்மாவினுடைய ஆசிரமம் ராமேஸ்வரத்துல வில்லுண்டி தீர்த்தத்துல இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த ஆசிரமத்துல சிவராத்திரியை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் சிவபெருமானுக்கு பலவிதமான அபிஷேகங்கள், ஆராதனைகள், அர்ச்சனைகள், பூஜைகள், ஹோமங்கள் என கோலாகலமா விடிய விடிய நடைபெறும். அந்த வகையில் 2025 இந்த வருடம் நடைபெற்ற மகா சிவராத்திரி அபிஷேகத்தை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சித்தரம்மாவின் சிரசில் சிவபெருமான் சிவலிங்கத்தை பாபாமார்கள் வைக்கிறார்கள். சித்தரம்மா அமர்ந்தபடி தன்னுடைய சிரசில் சிவபெருமானை சுமந்தபடி இந்த அபிஷேகத்திற்கு தயாராக உள்ளார்கள். முதலில் ஒரு சிறு அர்ச்சனையுடன் இந்த அபிஷேகம் துவங்குகிறது. சிவபெருமானின் நாமத்தை சொல்லி சில அபிஷேக முறைகளை செய்ய இருக்கின்றார்கள். முதலில் திரவிய பொடி கொண்டு அபிஷேகம் செய்கிறார்கள். அனைத்து விதமான ரோகங்களும் தீருவதற்காக பொதுமக்கள் இந்த அபிஷேகத்தினை கண்குளிர பார்க்கும் காட்சிகளை நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். நம்மளால நேர்ல போக முடியல அப்படின்னாலும் இந்த வகையான அபிஷேகங்களை நம் இந்த பதிவின் மூலம் பார்க்கும் பொழுது நம் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்தும் கரையும். நம் சித்தரம்மா பல ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யும் நல்லுள்ளம் கொண்டவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில சிவபெருமானே தன்னுடைய வாழ்க்கை என நினைத்து தன் வாழ்க்கையை பொதுமக்களுக்காக அர்ப்பணம் செய்து வாழ்ந்து வருபவர்தான் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா. நம்முடைய சித்தரம்மாவின் சிரசில் சிவபெருமானை தாங்கியபடி இப்பொழுது பலவிதமான மூலிகைகளை கொண்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மை மாறாமல் மூலிகையின் மந்திரத்தை சொல்லி மூலிகைகளை பறித்து அத்தனை மூலிகைகளையும் அரைத்து அபிஷேகத்திற்கு தயார் நிலையில் பாபாமார்கள் கொண்டு வந்துள்ளனர். இந்த பித்தளை குடத்தில் அந்த மூலிகை ஜலத்தை நிரப்பி அதனை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடைபெறுகின்றன.
மூலிகை அபிஷேகத்தை தொடர்ந்து மஞ்சள் பொடியால் மஞ்சள் நீரால் அபிஷேகம் நடைபெறுகிறது. மஞ்சள் என்பது கிருமி நாசினி மட்டுமல்லாது தூய்மையை உணர்த்தும் தன்மை கொண்டது. அந்த மஞ்சளினால் அபிஷேகம். அதனைத் தொடர்ந்து சிவபெருமானுக்கு தயிரால் அபிஷேகம். எவர் ஒருவர் தயிரினால் அபிஷேகம் செய்கிறார்களோ பிள்ளை வரம் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. அதனால் தயிரினால் உலக சேமத்திற்காகவும் புத்திர பாக்கியம் வேண்டி தன்னை நாடிவரும் பக்தர்களுக்காகவும் தயிரை கொண்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. தயிர் அபிஷேகத்தை தொடர்ந்து பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம். பலவிதமான பழங்களை கொண்டு பஞ்சாமிர்தம் செய்து அந்த பஞ்சாமிர்தத்தில் தேனை குழைத்து இறைவனுக்கு பிடித்த பஞ்சாமிர்தத்தால் இதோ அபிஷேகம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து செல்வத்தை அள்ளி கொடுக்கும் சந்தனத்தால் அபிஷேகம். சந்தன அபிஷேகம் செய்யும் அனைவருக்கும் செல்வ வளம் என்பது உறுதியாக கிடைக்கும். அதனால் சந்தனத்தால் அபிஷேகம். பொதுமக்கள் அனைவரும் கடனில்லாது கஷ்டமில்லாது செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் நம் Athma Siddhar Lakshmi Amma சந்தன பொடி கொண்டு சிவபெருமானுக்கு, தன் சிரசிலிருக்கும் சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை செய்ய வைக்கிறார். அதனைத் தொடர்ந்து விபூதியால் அபிஷேகம். திருநீறு எனப்படும் விபூதி கொண்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. மனதையும் நம் உள்ளத்தையும் தூய்மையாக்கும் இந்த திருநீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடைபெறுகிறது. எல்லாம் ஒரு பிடி சாம்பல்தான் என்று உணர்த்தியவர்தான் சிவபெருமான். அந்த சிவபெருமானுக்கே இந்த திருநீறு கொண்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. திருநீறு அபிஷேகத்தை தொடர்ந்து மாலை கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு அர்ச்சனை, சிவபெருமானின் நாமத்தையும் சிவஸ்துதியையும் சொல்லி பாபாமார்கள் அர்ச்சனை செய்கிறார்கள். அத்துணை பொதுமக்களும் நலமுடன் வாழ்வதற்காக இந்த அர்ச்சனை நடைபெறுகிறது. உலக சேமத்திற்காகவும் பொதுமக்களின் நலனுக்காகவும் சிவபெருமானை நோக்கி அனைவரும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அர்ச்சனை முடிந்த பிறகு சிவபெருமானுக்கு ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது. ஆரத்தியை தொடர்ந்து அனைத்து பொதுமக்களுக்கும் நம் Athma Siddhar Lakshmi Amma ஆசிர்வாதம் செய்கிறார்கள். இவ்வளவு நேரம் பொறுமையுடன் அமர்ந்து தன் சிரசில் சிவபெருமானை சுமந்தபடி இந்த அற்புத அபிஷேகங்களை ஏந்தியபடி அமர்ந்திருந்தார் நம் Athma Siddhar Lakshmi Amma. அப்படிப்பட்ட நம் சித்தரம்மா பொதுமக்களுக்கு ஆசிர்வாதம் செய்கிறார். வில்லுண்டி தீர்த்தத்தில் இருக்கும் சித்தரம்மாவின் ஆசிரமத்திற்கு எவரொருவர் வருகிறாரோ அவருடைய துன்பங்கள் அனைத்தும் கரையும். நேரில் வந்து இங்கிருக்கும் சிவபெருமானை தரிசித்து அம்மாவிடம் ஆசீர்வாதம் பெற்றுச் செல்க. வணக்கம்.